மாமே
மக்களா உங்கள் பின்னே
உங்கள் பின்னழைத்து சென்ற என் மகன் லோகிதாசனும் எங்கே அப்பா? என் மகன் லோகிதனும் எங்கே?
பயப்படாத, பயப்படாத.
பின்னனே என் வயிற்றில் தீதனை மூட்டிடா
வட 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 வட
பட்டனை நடந்த செய்தி பகருவீர் தோழர்மாரே, பகர்வீரே ஐயர்மாரே.
வட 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 வட.
நான் பெற்ற மகனை உங்களை அனுப்பி வைத்தனே, நீங்க எல்லாரும் வந்து விட்டீர்களே. என் மகன் எங்கே அப்பா? என் பிள்ளை எங்கே?
ஏன் அழுதுண்டே இருக்கேன்? உங்க குழந்தை, உங்க குழந்தை தானே, உங்க பிள்ளை தானே.
என் பிள்ளை பிள்ளை ஏன் வர மாட்டான்?
வரமாட்டான். ஏன் வரமாட்டான்?
ஏன் வர மாட்டான்?
பேச வர்றேன், கிட்டு வர்றேன், வெங்கட்டு வர்றேன், மணி வர்றேன்.
ஏன் வர மாட்டான்?
உங்க குழந்தை கோவிந்தா.
கோவிந்தாவா? என் பிள்ளை கோவிந்தாவா? என்னப்பா சொல்கிறீர்கள்? உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள், பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள். பெற்ற மகன் லோகிதன் இங்கு வரதானே, எந்த மகன் லோகிதன் இங்கு வரதானே. பசியோடு வந்தானே நான் பெற்ற மகன், அவனை என்னப்பா செய்தீர்களே? அவன் யாரோட வர்றான் சொல்லுங்களப்பா.
மாமே, குழந்தை குழந்தை என்று அழுது கொண்டே இருக்கு. மேலாத்திர வெகு தூரம் இருக்கிறது.
ஆமாப்பா.
இந்த அசாத்திர அனுப்பி வைக்கிறவே ஒரு சோறு கொடுத்து விட்டீங்களா?
அப்பா, நீ சொல்வது நியாயம் குழந்தா. ஆனா நாங்களும் ஒருவருக்கு அடிமையாக இருக்கின்றோம். அவர்கள் தின்ன மீதம் இருந்தால் எங்களிடம் கொடுப்பார்கள்.
மாமி, நான் கொடுத்தேன், நான் கொடுத்தேன், சக்கரை பொங்கல் கொடுத்தேன்.
நாங்கள் எங்கே செல்வது?
இவன் தயிர் சாதம் கொடுத்தா வாங்க மாட்டேன்ட்டான்.
அப்படியா?
அவன் ஓடுகின்ற கங்கையில மூணு ஜன வந்து சொல்லி போயிட்டான். மாமி, நேரா போயிட்டான்.
எங்கப்பா நேரா போயிட்டான்?
மேலாந்தத்துக்கு ரெண்டு வழி, ஒன்று சுத்து வழி, ஒன்று நேர் வழி. நாங்க நேர் வழியில வந்துட்டோம். உங்க குழந்தை சுத்தி அடிச்சுட்டு போயிருக்கு.
சுத்தி. ஹலோ ஹலோ,
ஆமா மாமி, அழாதே. வட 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 வட.
ஒருவேளை வழிதீசை தப்பி மகன் போனானோ ஐயா, வழிதீசை தப்பி மகன் போனானோ ஐயா, மருமையான பாலகா மைந்தர்கள் சொல்லுங்கள்.
பாலதான் சொல்லுங்கள், கோலதான் சொல்லுங்கள். ஒருவேளை எங்காவது வழி மாறி போய்விட்டானா? இல்லை யாரோட பாவம்?
வழிமார்களை செல்லவில்லை. சாதம் கொடுத்த வேண்டாம் விட்டேன்.
சரி, யார் ஏடா ஆச்சமாடுதான் யாரோட
ஜலத்தை குடிடாங்க மூணு கை கால் தாத்தா சொன்னாராமா.
அம்மா வெகு தூரம் மேலாந்தரம், ரொம்ப தூரமா இருக்கடா. ஒரு கதை சொல்றாங்க.
சரி சரி,
ஒரு கதை சொன்னா நான் ஒரு கதை சொன்னேன். உங்க குழந்தை கதை சொன்னா பாருங்க.
என்ன கதையப்பா?
ஐம்பத்தாறு தேசத்தை தந்தை இழந்து, நாடு இழந்து, நகர் இழந்து, காலகண்ட தாத்தட்ட அடிமைப்பட்ட கதையை சொல்லிட்டே வந்தான். மேலாந்தரம் போனோம், கதை முடிஞ்சிருச்சு.
வேலமாந்திர சென்றீர்கள், கதை முடித்ததா? என்ன கதை முடித்தது?
அவன் சொல்லி வந்த கதை.
ஐயோ, அவன் சொல்லி வந்த கதை முடிந்ததா? இந்த குழந்தைகள் பேசுவதை பார்க்கும்போது, அவர்கள் முழிப்பதை பார்க்கும் பொழுது ஏதோ நடந்து விட்டது போன்று எனக்கு தோன்றுகிறது. நடந்ததென்ன சொல்லுங்கள்.
நடந்ததென்ன சொல்லுங்கள்.
ஹலோ, நடந்ததென்ன சொல்லுங்கள், எங்கே உற்றதென்ன சொல்லுங்கள். ஹலோ, தடங்களில்லாமலே சமவந்தனிலே நடந்ததென்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள். பெற்றவயிரசியாய் பட்டிடலாம் பேரை மனம் என்று பாடிடலாம்.
பெற்றவயிறுக்கு பட்டியலாமா பேரை மனது என்று பாடியிருக்கலாமா.
கத்தரிந்தாயர் வேண்டியமாறே,
அழாதீங்கம்மா,
கற்றறிந்தாயர் வேண்டியமாறே, திருவடிதால் பணிந்தே, திருவடித்தால் பணிந்தே என தூக்கி தீரே. நடந்ததென்ன சொல்லுங்கள், காற்றில் உற்றதென்ன சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என் பிள்ளை எங்கேப்பா? என் பிள்ளை எங்கேப்பா?
எழுந்துக்கமா, எழுந்துக்கமா. என்ன காரியம் செய்தீர்கள்? இந்த அசராத்து குழந்தை காலில் நீங்க வேண்டாமா?
சொல்லுங்கப்பா.
என்ன பாவம் செஞ்சோம்?
என் பிள்ளை
நாங்களே ஊரு ஊருக்கு பண்ணி தெரியும்.
வேணாம், நான் பெற்ற மகன்களா வேணாம் அப்பா. என் பிள்ளைக்கு என்ன ஆயிரத்தி ஒழிப்பா அவ்வளவு சர்வ முடியாது.
மாமி,
நான் என்ன செய்ய?
உங்க குழந்தை தேச கிட்டு வெங்கிட்டு எல்லாரும் போய் ஆளுக்கு ஒரு திசையா தெப்ப புள்ள சேகரிச்சோம்.
சரி, சேகரித்தீர்கள்.
அந்த ஆலமரம் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா?
அம்மா
அந்த ஆலமரத்துல எல்லாத்தையும் சரி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சரி,
இவன் நிறைய அறுத்து இருந்தான், நானும் நிறைய அறுத்தோம்.
அப்படியா?
இது ஜவுளிதான் அறுக்க அறுக்க உட்கார்ந்து இருக்குது.
அது இருக்கட்டும்.
எல்லாத்தையும் அறுத்து கொண்டது சரி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சொல்லுப்பா,
அப்படி சரி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்க குழந்தை லோகினே உன்னை மறந்துட்டான்.
என்னை மறக்க முடியுமா?
உன்னை
பெற்ற தாயை மறக்க முடியுமா? ஹலோ hello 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 hello.
முடியுமா? மறக்க முடியுமா? பெத்த தாய புள்ள மறப்பானா? புள்ள மறப்பானா? எடுபட்ட வேலை.
ராஜபாட்டு வர்ற நேரத்துக்கு இப்ப இப்படி இருக்குப்பா. இன்ன வரைக்கும் நல்லா இருந்துச்சுப்பா.
அந்த ஆலமரத்துக்கடியில போய் தர்ப்பமையை போடாமா. அங்கே பெரிய புதர், அந்த புதருக்குள்ள போய் தர்ப்பமையை போகும்போது பெரிய புத்து இருந்ததுமா.
போகும்போது புட்டா புட்டுக்கு பக்கத்திலே குழந்தை
புத்து
கல்யாணம்.
விட்டாயா? என் பிள்ளை குழந்தை அல்லவா?
கரையா புத்துதாமா.
சின்ன சிறுவன் அல்லவா?
ஆமா
அவனை அந்த புட்டுக்கு பக்கத்திலே புதர்ல விடலாமா?
இல்லம்மா, நான் சொன்ன போகாதான்னு சொன்னேன். ஆனா அவர் அங்கே நெருப்பு நிறைய இருக்குது, நான் கோயிலுக்கு வந்தாலும் சீக்கிரம் வந்தாலும் போனேன்.
சரி சரி,
அங்க போன இடத்துல பெரிய கருணாக ஒண்ணு, கருணாகம்மா.
என் பிள்ளை தீட்டி விட்டதா?
ஆமா, கருணாக தேடி
லோகநாசை தீட்டி விட்டதா? ஐயோ, நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
அம்மா,
என் பிள்ளை தீண்டாது, என் பிள்ளை.
நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தெரியும்.
சொல்லுப்பா, என்னப்பா?
அம்மா, அந்த காசி விஸ்வநாதன் மேல ஆணையாக சொல்கின்றோம், உங்க குழந்தை பாம்பு கடிச்சு இறந்துட்டா மாமி.
காசி விஸ்வநாதர் மலையா? என் பிள்ளை காசி விஸ்வநாதர் லோகிநாதா. அப்பா மகனை என்ன செய்வேண்டா? அப்பா மகனை என்ன செய்வேண்டா? அவனியில் எவனோ உய்வேண்டா. அப்பா மகனை என்ன செய்வேண்டா? அவனியில் எவனோ உய்வேண்டா. செய்த தவத்தில் வந்த சீமானே, சீமையை ஆள வந்த பூமானே. ஐயோ மகனை என்ன செய்வேண்டா? அவனியில் எவனோ உய்வேண்டா.
என்ன செய்வேண்டா,
நான் பெற்ற என் கண்ணே, நான் பெற்ற என் செல்ல மகனே, ஆசை மகனே, அன்பு மகனே, உன் மழலை மொழியை எப்பொழுது நான் கேட்கப் போகின்றேன்? உன் திருமுகத்தை எப்பொழுது நான் பார்க்க போகின்றேன் மகனே? என்னை விட்டு போய்விட்டாயா மகனே? நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன் அப்பா? இறந்தாயோ மகனே பாப்பா, என்னையும் தெருவில் விட்டு துறந்தாயோ, துடித்தெழுத வைத்திட்டாயோ மகனே மகனே மகனே. பறந்தாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு ஆவி துறந்தாயோ. இந்த தாய்க்கு உணரித்த மனதிடா உறுதியெல்லாம் மகனே மகனே மகனே. அப்பா மகனே பாம்பா, அப்பா மகனே பாம்பா, ஐயோ மகனே பாம்பா, அறவகடித்த தோழா. அம்மா அம்மா என்று, அப்பா அப்பா என்று, அம்மா அம்மா என்று, அப்பா அப்பா என்று அலறி துடித்த யோனா. மகனே மகனே மகனே. நான் பெற்ற மகனே, என்னை விட்டு போவதற்கு உனக்கு எப்படி மனது வந்தது மகனே? எனக்கு துணையாக நீ இருந்தாய் என்று மனக்கட்டி கட்டி இருந்தேனே. நாடு வந்து நகர் வந்து நாட்டு மக்களை எல்லாம் இழந்து உன் தந்தை வந்து விடுகிறேன் தளாபதி வெகு சிறப்பமாக என்று சொல்லி சென்றார். நீயாவது என் கூட இருப்பாய் என்று மனக்கொட்டி கட்டி இருந்தேனே மகனே. என் நெஞ்சிலே பாவங்களை வைத்து விட்டு போய்விட்டாயா? ஒரு தாய்க்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு என்னடா மகனே இருக்கின்றது?
கணவர் எங்காவது சென்று விட்டார், வயிற்று பெற்ற பிள்ளை இருக்கின்றார். நம் கணவனுக்கு பதிலாக நம் பெற்ற பிள்ளை முகத்தை பார்த்து ஆறுதல் அடைவோம் என்று எல்லோரும் வாழ்க்கையில நினைப்பார்கள் பெண்கள் எல்லாம். அப்படித்தான் நான் உன்னை நான் நினைத்திருந்தேன். அந்த சிறுவர் பாம்புடம் நான் யாரு பிள்ளை என்று தெரியுமா, நான் எவர் பிள்ளை என்று தெரியுமா என்று உன் தந்தையை செய்த தர்ம தானங்களையும் சொல்லிக் கொண்டிருந்தீர் என்றால் அந்த சிறுவர் பாம்பு கூட சினந்தணிந்து ஓடிவிடுமடா மகனே. தந்தை பேரை சொல்ல மறந்து விட்டாயா, தாய் பேரை சொல்ல மறந்து விட்டாயா மகனே? என் வாழ்க்கை எப்படி இருக்கின்றது தெரியுமா இப்பொழுது? நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, பேரில்லா மரமானே. உன் தந்தையோ தாராபதி பெற்ற பிள்ளையை உன்னிடம் நம்பி விட்டு சென்றேன். தாராபதி, என்றாவது ஒரு நாள் வந்து உன் தந்தை எங்கே என் பிள்ளை, எங்கே என் மகன், எங்கே என் குழந்தை என்று கேட்பாரே. ஒரு குழந்தையை பெற்ற தாய்க்கு மாத்திரம் சொந்தமில்லை மகனே, தகப்பனுக்கும் சொந்தம் தானே. அந்த தந்தையார் வந்து கேட்கும் பொழுது நமக்கு என்னடா பதில் சொல்வேன்? உன் தந்தை ஓடி வந்து
உன்னை ஓடி வந்து
எங்கே என் மகன் என்றார்,
எங்கே என் மகன் என்றார்,
என்ன பதில் சொல்லுவேன்? மகனே, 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 மகனே. நான் பெற்ற மகனே, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இனி என்னடா இருக்கின்றது மகனே? ஆரீரீரோ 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 ஆரிராரிரோ. சின்னம் சிறு கிளியே, சித்திர பூவிழியே, சின்னம் சிறு கிளியே, சித்திர பூவிழியே, அன்னை மனம் ஏங்கும், தந்தை மனம் தூங்கும், அன்னை மனம் ஏங்கும், தந்தை மனம் தூங்கும், நாடகமே நியாயத்தை கேளடா சின்னம் சிறு கிளியே.
சித்திரப்புவிழியே, அன்னை மனம் ஏங்கும், பிள்ளை மனம்
சுகமே நினைத்து துயரம் தேடி குணமே தவிக்கும் துயரங்கள் கோடி, மலை மேகம் விழிகளில் மேகம், இந்த நிலை மாறணும், அன்பு வழி தேடும், கண்களே பாடும் உனது வாசல் உனைத்து நேசமோ, வாழ்ந்தது போதுமடா வாழ்க்கையிலே. சின்ன கிளியே,
சித்திரப்புவிழியே,
அன்னை மனம் ஏங்கும், தந்தை மனம் தூங்கும், நாடகம் நியாயத்தை கேளடா சின்ன கிளியே.
ஏனடா
மகனே உன்னை நான் மறக்கவும் இல்லை,
மகனே, உன்னை நான் மறந்ததும் இல்லை,
மனதால் என்றும் வெறுக்கவும் இல்லை.
மனதால் உன்னை வெறுத்ததும் இல்லை.
என்னை நீ தேடி இணைந்தது பாவம், எல்லாம் நீயே எழுதிய கோலம். இந்த நிலை காணும் பொழுது நானும் அழுது வாழ்கிறேன். காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ? சின்னஞ்சிறு கிளியே, சின்னம் சிறு கிளியே, சித்திர பூவிழியே, உன்னை எண்ணி நானும் உள்ளம் தடுமாறும். வேதனை தானடா வேடிக்கை பாரடா, வேதனை தானடா வேடிக்கை பாரடா, சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிலேயே. அப்பா அசலத்து மைந்தர்களே, நான் பெற்ற மகன் அடர்ந்த காட்டிலே அங்கே செல்லும் வழியிலே இறந்து விட்டான் என்று சொன்னீர்களே, அந்த அடர்ந்த காட்டிலே என் பிள்ளை எந்த இடத்திலே இருக்கிறான் என்று நான் எப்படி அப்பா கண்டுபிடிக்க முடியும்? என் குழந்தை இறந்து கிடக்கின்ற இடத்தை அடையாளத்தை சொல்லுங்கள் அப்பா, அடையாளத்தை சொல்லுங்கள்
அம்மா.
அப்பா.
ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டாலும் அழுவதில்லை வையகத்தில் என்று பெரியவர்கள் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் அழுவதால் என்ன லாபம் இருக்கிறது? அம்மா, நேராக கொஞ்சம் தூரம் சென்றீர்கள் என்றால் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும்.
ஆலமரம் வந்து
அந்த ஆலமரத்திற்கு கீழே உங்கள் குழந்தையை படுக்க வைத்து புல் பூண்டு செடிகளெல்லாம் உங்கள் குழந்தை மேலே அள்ளி தூவி ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி வைத்திருக்கிறோம்.
படுக்க வைத்து அள்ளி தூவி என் பிள்ளை நெஞ்சிலே பாறாங்கல்லை வைப்பதற்கு எப்படி மனது வந்தது அப்பா?
அம்மா,
நான் என்ன செய்ய? இறக்கும் தருவாயில் என் பிள்ளை இதை நான் ஆதரவு வார்த்தை சொன்னான்.
பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லி என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கும். இறந்த குழந்தை மீது பாறாங்கல்லை வைத்ததற்கு இந்த மனம் இந்த துணி துடிக்கிறது, பாடுபடுகிறது தாயே. அது சடலம் தாயே, சடலம் தாயே. காட்டில் உள்ள கொடிய மிருகங்கள் உங்கள் குழந்தையை கடித்து சிந்தாமணம் செய்து விட்டார். தகனம் செய்ய கூட கிடைக்காம போய்விடும் அச்சத்தினாலே பயத்தினாலே பாறாங்கல்லை தூக்கி விட்டு தவறு.
இல்லை இல்லை மகனே, பெற்ற பிள்ளையை பறிகொடுத்த தாகத்தால் உன்னை தவறாக நினைத்து விட்டு என்னை மன்னித்து விடலா குழந்தை. வரும் வழியிலே ஏதேனும் அடையாளம் வைத்திருக்கின்றாயா?
பிறப்பென்று ஒன்று இருந்தால் மறுபடியும் உங்கள் வயிற்றிலே மகளாக பிறக்க வேண்டும். இந்த ஐம்பத்தாறு தேசத்தை என் தந்தை ஆள வேண்டும். இந்த பிறவியிலே செய்ய முடியாத கடமைகள் எல்லாம் மறுபிறவிலே உங்களுக்கு மகளாக பிறந்து எல்லா கடமைகளையும் செய்துவிட்டு இறக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இருந்தார் அம்மா.
நான் பெற்ற மகனுக்கு இந்த பிறவிலே பிடி சாதம் கொடுக்க முடியாது, பாவி ஆகிவிட்டேன். நான் என்ன செய்வேன்?
அம்மா,
வரும் வழியில் ஏதேனும் அடையாளம் வைத்திருக்கின்றாயா மகன்?
ஆமாம்மா, காட்டில் உள்ள கொடிய மிருகங்கள் ஆடுகளும் ஆடுகளும் திங்க முடியாத விஷமுள்ள தலைகளாக போட்டு வைத்திருக்கின்றோம். அதை பார்த்து சென்றீர்கள் என்றால் உங்கள் குழந்தை இருக்க விட தெரியும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
சீக்கிரம் தகனம் செய்துவிட்டு ஓடோடி வாருங்கள்.
நான் பெற்ற மகனே, காலதாமத காரியத்தை கேடு என்று சொல்வார்கள் மகனே. இல்லை என்றால் உன்னை நினைத்து நினைத்து தாளாட்டி சீராட்டி உன்னை நினைத்து பாடிக்கொண்டே இருப்பேன் இந்த தாய். நானோ வந்து உன்னை எடுக்க முடியாத பாவி ஆகிவிட்டேன். நம்மளை அடிமை கொண்ட வேதியரிடத்தில் செல்ல வேண்டும். அவர்களிடம் விடை வாங்கிவிட்டு உடனே வருகிறேன் மகனே. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, என் பாலகம்மா.
பாடி வந்தாய். ஆ ஆ ஆ மேகமே மேகமே பாலிலா தேயுதே, தேகமே தேயினோ தேனொளி, தேகமே தேயினோ தேனொளி வீசுதே. மேகமே மேகமே பாலிலா தேயுதே, தேகமே தேயினோ தேனொளி வீசுதே. மேகமே மேகமே பாலிலா தேயுதே. தந்தியில்லா வீணை சுரம் தருமோ? கரி சரி மகனி சதனி மக தந்தியில்லா வீணை சுரம் தருமோ? புயல் வரும் நேரத்தில் பூவுக்கு சுகம் வருமோ? பாவையின் ராகம் சோகங்களோ, பாவையின் ராகம் சோகங்களோ, நீரலை போடும் கோலங்களோ. மேகமே மேகமே பாலிலா தேயுதே. தோரிகை திரைக்கின்ற போது இந்த தாய்களில் ஏனோ செல்லலாது. தோரிகை இருக்கின்ற போதே இந்த தாள்கள் ஏனோ எழுதாதே. தினம் கனவு எனதுணவு நிலம் புதிதே விதை பழுது. எனக்கு ஒரு மலர் மாலை நீ வாங்க வேண்டும். எனக்கு ஒரு மலர் மாலை நீ வாங்க வேண்டும். எனக்கு ஒரு மலர் மாலை நீ வாங்க வேண்டும். அது எதற்கோ? ஓ, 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 மேகமே மேகமே பாலிலா தேயுதே. தேகமே தேயினும் தேனொளி. தேகமே தேயினும் தேனொளி வீசுதே. மேகமே மேகமே பாலிலா தேயுதே. ஐயா வெதியரே, என்னை அடிமை கொண்டவரே. என்னை அடிமை கொண்டவரே. ஐயா வெதியரே, என்னை அடிமை கொண்டவரே. ஐயா வெதியரே, என்னை அடிமை கொண்டவரே. என் பாலகம்மா மாலை மலர் பாவி என்ன செய்வேன்?